Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை நகரத்தின் புறநகர் பகுதிகளான போத்தனூர், சூலூர், சிந்தாமணிப்புதூர் மற்றும் சிங்காநல்லூர் பகுதிகளில் ஒரே நாளில் மூன்று பாம்புகள் வெற்றிகரமாக மீட்கப்பட்டன. வன உயிரின பாதுகாப்பு குழுவின் உறுப்பினர் மோகன் மீட்கப்பட்ட பாம்புகளில் இரண்டு சாரை பாம்புகள் மற்றும் ஒரு சாதாரண ஓநாய் பாம்பு ஆகியவை இருந்தன. சாரை பாம்புகள் விஷமற்றவை மற்றும் பொதுவாக தொந்தரவு செய்யாதவை, யாரையும் தாக்குவதில்லை. இவை எலிகளை மட்டுமல்லாமல் சிறிய பாலூட்டிகள், பறவைகள் மற்றும் ஊர்வன போன்ற பல்வேறு உயிரினங்களையும் உணவாக உட்கொள்கின்றன. நகரப் பகுதிகளில் எலிகளை வேட்டையாடுவதன் மூலம் இவை பூச்சி கட்டுப்பாட்டிற்கு உதவுகின்றன. சாதாரண ஓநாய் பாம்பு இந்தியா, இலங்கை, ஆப்பிரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் பொதுவாக காணப்படும் விஷமற்ற இனமாகும். விஷமற்றதாக இருந்தாலும் அச்சுறுத்தப்படும் பொழுது இந்த பாம்பு ஆக்ரோஷமாக மாறக்கூடும். வன உயிரின பாதுகாப்பு குழு இந்தியாவின் அச்சுறுத்தப்பட்ட மற்றும் அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாப்பதில் முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது. இந்த மீட்பு நடவடிக்கை வன உயிரின பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. பின்னர் மீட்கப்பட்ட சாரை பாம்புகள் மற்றும் சாதாரண ஓநாய் பாம்பு ஆகியவற்றை அவற்றின் இயற்கை வாழ்விடங்களுக்கு பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டன. கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள உள்ளூர் வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கான வன உயிரின பாதுகாப்பு குழுவின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு பொதுமக்கள் பாராட்டியுள்ளனர்.